நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். ஏண்ட சகோதரன் ஏண்ட உடன் பிறப்பு ஒரு பிழைய செஞ்சிட்டான், இந்த பிழைய பப்ளிக் பண்ணுவோமா? இந்த பிழைய நான் எல்லாத்துக்கும் சொல்லுவானா? இந்த பிழைய நான் எல்லாத்துக்கும் அம்பலப்படுத்துவானா? இவனை கேவலப்படுத்துவானா? ஏண்ட சொந்த சகோதரன் ரெண்டாவது கல்யாணம் முடிச்சாவே வெளியில சொல்ல மாட்டோம், கசப்பா ஈந்தாலும் ஏத்துக்குவோம். ரெண்டாவது கல்யாணம் முடிச்சாலும் அதை கூட வெளியில சொல்ல மாட்டோம். ஏன்? ஏன் சொந்த சகோதரனே, அவனை மானம் பேத்துடுமே, பயமே. அப்ப எங்கட சொந்த சகோதரன் சாரி, இன்னொத்தன் பிழை செஞ்சா அதை சொல்லிடுறியா? இஸ்லாம் அனுமதி கொடுக்கவே இல்லை. இங்கே இஸ்லாம் ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒரு சகோதரன் பிழை செஞ்சா உங்களோட சொந்த சகோதரனை போல பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சதர முஸ்லிமன், எந்த முஸ்லிம் ஒரு முஸ்லிமுடைய குறைய மறைப்பானோ, சதரஹுல்லாஹு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாள் அல்லாஹ் தஆலா அவனை மறைச்சிடுவான். அவன் செஞ்ச பாவத்தை விட்டு அவனை மறைச்சு போட்டுடுவான். உலகத்துல அடுத்தவன குறைய மறைச்சா, அடுத்தவனை நாங்க மறைச்சோம் என்றா, இந்த மறைக்கிறேன்றதுக்கு அர்த்தம் சப்போர்ட் இல்ல, திருப்பி திருப்பி பேசுறேன். இதுல அர்த்தம் ஒத்துழைப்பு வழங்குறல்ல. அவன் குறைய நாங்க மறைச்சிட்டோம் என்றா கியாமத்துடைய நாள் அல்லாஹ் எங்கட பாவத்தை விட்டு எங்களை மறைப்பான்.